கானவர் குலம் விளங்க, கானவர் குலம் விளங்க தத்தைவால் கருப்பம் நீட ஊனமில் பலிகள் போக்கி உரு கடன் வெறியாட்டோடு ஆன திங்கள் செல்ல அளவில் செய் தவத்தினாலே பான்மதி உவரி ஈன்றாள் என மக பயந்த போது. இங்க சொல்றாரு, கானவர் குலம் விளங்க, இந்த வேடுவர் கூட்டம் இதுகாரும் நூல்களில் மலையில் இருக்கிறவங்க மலையில் இருக்கிறவங்க அப்படிங்கிற வகையில் தான் அறியப்பட்டார்கள். ஆனால் வேடுவர் அப்படின்னு சொன்னால் ஒருவர் நினைவில் வந்து நிற்கக்கூடிய வண்ணமாக ஒருத்தர் இப்போ வரப்போகிறார். கானவர் குலம் விளங்க. அப்போ இந்த குலம் என்று சொல்லக்கூடிய இந்த வேடுவர் கூட்டம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள். அதனால தான் ஒரு பழம் பாடல் சொல்லுகிறது, சிவபெருமானை நினைக்கணும், சிவபெருமானுக்கு பணி செய்யணும் அப்படின்னா எளிதில் வாய்க்காதுன்னு சொல்லுது. அந்த நூல் சொல்லுகிறது, பல்லூழி காலம் அரணை அர்ச்சிக்க, ஒரு ஊழி இல்லை, பல்லூழி காலம் அரணை அர்ச்சிக்க சற்றே நல்லறிவு வாய்க்கும். கொஞ்சம் நல்ல அறிவு அப்படி சொல்ல, சற்றே வாய்க்கும். என்னையா கொடுமையாக இருக்குது, ஒரு ஊழினாவே எத்தனாயிரம் ஆண்டுன்னு தெரியல. அதில் பல்லூழி காலம் நீங்கள் அரணை அர்ச்சித்து வந்தீங்கன்னா அறிவு கொஞ்சம் வரும். எவ்வளோ கொஞ்சம் அறிவு வருமா? அதை சொல்லதான் சொல்லுங்க, நிறைய அறிவு வரும்னா சொல்லக்கூடாதா என்ன? கொஞ்சம் அறிவு வரும். அப்போ நான் நினச்சி பாருங்களேன், ஒரு குலம் தொன்று தொட்டு செய்து வருகிற புண்ணியம், அந்த புண்ணியத்தினால தான் இவர் வரார். அப்போ எவ்வளோ காலம் கடந்திருக்கும், அதெல்லாம் நம்ம கணக்குக்கெல்லாம் எட்டாது. ஆனால் ஒரு கணக்கு இல்லாமல் சாமி செய்ய மாட்டார். ஏன்னா ஒரு ஞானி ஒரு குலத்தில் அவதரிக்க வேண்டும் என்றால் அந்த குலத்தை சார்ந்த அந்த தொடர்புகள் நல்ல தொடர்பாக வந்துக்கிட்டே இருக்கணும். எங்காவது பழுதுபட்டுனா ஒதுக்கி வச்சிருவார், இந்த ஆட்கள் ஆகாதையை தூக்கி ஒதுக்கி வை அப்படின்னு ஒதுக்கிடுவார். அவர் நம்ம அந்த அந்த தொடர்ச்சி என்ன அதோட விட்டு போயிடும், நீ வேறு தொடர்பு தான் வரணும். அதனால் ஒரு குலத்தில் ஒரு தவம் செய்கிற அருளாளர் வந்து தோன்றுவது என்பது எளிதில் வாய்க்கக்கூடியது அல்ல. அதான் ஞானசம்பந்தரும் அப்படித்தான், நாவுக்கரசரும் அப்படித்தான். இப்படி ஒவ்வொருவரையும் நீங்கள் அப்படி தான் கருதணும். எனவே கானவர் குலம் விளங்க தத்தைவால் கருப்பம் நீட, அவங்க இப்போ மணி வயிறு வாய்க்க பெற்றார்கள். ஊனமில் பலிகள் போக்கி, குறைபாடு இல்லாத வண்ணமான பலியிடுதல் என்று சொல்லக்கூடிய உயிர் பலின்னு சொல்லல, அது உயிர் பலியிட்டால் ஊனமாயிடும். ஊனமில் பலிகள் போக்கி அப்படின்னார். அவை சில சடங்கு முறைகளை எல்லாம் செய்து கடன் வெறி ஆட்டோடும் வெற்றி பொருந்திய ஆடல், மணிவயிறு வாய்க்க பெற்றதுனால முதல்ல வேண்டுதலுக்கான ஒரு ஆடல் இருந்தது, அது குறவை கூத்து. இப்போ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டதுனால மகிழ்ச்சியை நன்றியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு பூசை. முதல்ல வேண்டுதலுக்கு ஒரு பூசை நடந்தது. இப்போ இறைவன் அதை கொடுத்ததுனால நன்றி தெரிவிப்பதற்கு ஒரு பூசை நடக்குது. எனவே வெறி ஆட்டோடு ஆன திங்கள் செல்ல, ஒவ்வொரு மாதம் கடந்து கடந்து போகிறது. இப்படி கடந்து ஒவ்வொரு மாதமாக கடந்து போக 10வது மாதத்தில் சொல்றார், அளவில் செய் தவத்தினாலே, எவ்வளவோ செய்த தவம் எண்ணற்றது, லிமிட்டுக்குள்ளே வரலதுன்ட்டார். அளவில் செய் தவத்தினாலே, எண்ணற்ற தவத்தின் பயனாக பான்மதி வெள்ள வெளேர்னு இருக்கக்கூடிய ஒரு நிலவை கடல் ஈணுவது போல, அதான் உவரி ஈன்றாள் என. ஆக சொல்றார், உவரி அப்படின்னா கடல், இந்த கடலானது நிலவை கொடுப்பது போல, அப்படி ஒரு மகவை தத்தை இந்த உலகத்துக்கு தருகிறாள் அப்படின்னு காட்டுறார். மகவு என பாய்ந்த போது அப்படின்னார். இப்போ விண்ணப்பம் செய்தாங்க, முருகப்பெருமான் அருளால் மணிவயிறு வாய்க்க பெற்றார்கள். இப்போ மக்கள் செல்வம் வந்து விட்டது அவங்களுக்கு.